கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக நாம் எப்படி எவற்றில் போராட வேண்டும் என்பது குறித்து தான் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலும் நாங்கள் பார்த்தோம், விசுவாசத்துக்காக நாம் போராட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போற காரியம், ஜெபத்தில் போராடும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நமக்காக கர்த்தர் வைத்திருக்கிற உன்னதமான காரியங்களை பெற்றுக்கொள்வதற்காக நாம் ஜெபத்தில் போராடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் பதினஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே அங்கு பார்க்கிறோம், நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். பவுல் எப்படிப்பட்ட போராட்ட ஜெபத்தை செய்தானோ அதே விதமான போராட்ட ஜெபத்தை அங்கே ரோமபுரியில் இருக்கிற தேவ ஜனங்களை போராட வேண்டும் என்று பவுல் அழகாக சொல்லிக் கொடுக்கிறான். பிரியமானவர்களே, நாங்கள் பரலோ பரலோகத்தை பலவந்தப்படுத்தி பரலோகம் நமக்காக கிரியை செய்யும்படியாக நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும்படியாக நாம் தொடர்ச்சியாக போராடி ஜெபிக்க வேண்டும். நாம் போராடி ஜெபித்து ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் நம்ம மாற வேண்டும் என்று வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. கொலோசியருக்கு எழுதின நிருபத்திலே நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், எப்பாப்பிராவும் உங்களுக்காக வாழ்த்துதல் சொல்லுகிறான். உங்களை சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன் நீங்கள் தேவனுடைய சித்தத்தை எல்லாம் தேறினவர்களாயிரு தேறினவர்களாயும் பூர்ண நிச்சயம் உள்ளவர்களாயும் நிலை நிற்க வேண்டும் என்று தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்பொழுதும் போராடுகிறார். பாருங்க பிரியமானவர்களே, தன்னுடைய ஜனத்துக்காக அவர்கள் தேவனுடைய சித்தத்திலே தேறினவர்களாக இருக்க, அவர்கள் பூரண நம்பிக்கையில் உள்ளவர்களாய் நிலை நிற்க வேண்டும் என்று அவன் ஜெபங்களிலே போராடுகிறான். ஆகவே அந்த ஜெபத்தினுடைய போராட்டத்தினுடைய உச்சம்தான் ஜெயத்தை கொண்டு வரும். ஆமென். நம்ம இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் தொடர்ச்சியாக போராடி ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்னென்னு சொன்னா, அப்போஸ்தலர் புத்தகத்திலே நம்ம பார்க்கிறோம், அங்கே பேதுரு சிறை வைக்கப்பட்ட பொழுது அங்கே பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம், அங்கே எல்லாரும் மாற்குடைய தாயாகி அவருடைய வீட்டிலே கூடி ஜெபித்தார்கள். பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பேதுரு அங்கே தூதனால் விடுவிக்கப்பட்டு அங்கே போய் அவர்களை பார்க்கும் அளவு அவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த காரியம் நடக்கும் வரைக்கும் அவர்கள் போராடி ஜெபித்தார்கள். அல்லேலூயா. அங்கே ஒன்று பேதுரு நாலாவது அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, அதனாகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுகிறதுக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். ஆமென்.
பிரியமானவர்களே, நாம் ஜெபம் பண்ணுகிறதுக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஜெபத்தில் போராடுகிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரலோகத்தை பலவந்தப்படுத்தி நாங்கள் தேவனிடத்திலிருந்து நமக்காக வைத்திருக்கிற அந்த உன்னதமான ஆசீர்வாதங்களை, நமக்காக வைத்திருக்கிற மேன்மையான தேவ திட்டத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியா, நாங்கள் அந்த திட்டத்தை நிறைவேற்றி முடித்தவர்களாக இருக்கும்படியா, கர்த்தர் எங்களுக்காக காரியங்களை வாய்க்க செய்து அவர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்படியா நாம் ஒவ்வொருவரும் ஜெபங்களிலே போராடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த போராட்ட ஜெபம் எங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த பலனையும் மிகுந்த ஆசீர்வாதத்தை மிகுந்த மேன்மையும் கொண்டு வரும். அதனால் கிறிஸ்துவுக்குள் மாணவர்களை, கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிறது போல, பவுல் எங்களுக்கு முன்மாதிரி வைத்தது போல, நாங்கள் ஜெபத்தில் எப்பொழுதும் போராடுகிறவர்களாய் போராடி ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜெப ஆவியை கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவருக்கு தந்தருள்வாராக. God bless you all.